எனக்கு என்னுடைய அன்பு தோழன் மணிவண்ணனுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு எப்படி வந்து சராசரி மக்களுக்கு வந்து சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாம் பெரிய ஹீரோவா தெரிவாங்களோ, சினிமாவில் இருக்கிற எங்களுக்கு பெரிய ஹீரோவா தெரிகிறவர் வந்து வைகோ தான். ஏன்னா எங்களுக்கு தெரியும், நாங்க உதார விடுறது, ஸ்கிரீன்ல உதார விடுறதெல்லாம் எங்களுக்கு தெரியும் இல்ல. நாங்க எழுதி கொடுத்த டைலாக் பேசுவோம், ஆக்ரோஷமா பேச தெரியும், கிண்டலா பேச தெரியும், நக்கலா பேச தெரியும். ஒரு 2 நாள் ஜெயிலுக்கு போக சொல்லுங்க, அது வந்துங்க நம்ம போலாங்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்க. பாவங்க நம்மளை போட்டு படம் எடுக்கிற ப்ரொடியூசருக்கெல்லாம் நஷ்டமா இருக்கு. ப்ரொடியூசர் எல்லாம் வந்து சொல்ல சொல்றோம், இல்லை எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, நீங்க போயிட்டு வாங்க ஒரு மாசம்ட்டு. அப்பவும் போக மாட்டோம். அப்போ நிழல் ஹீரோக்களுக்கு மத்தியில் நிஜ ஹீரோவாக வாழ்ந்தவர் அண்ணன் வைகோ அவர்கள். அதனால்தான் எனக்கு மணிவண்ணனுக்கெல்லாம் அண்ணன் வைகோவை பார்த்தா அப்படி ஒரு வியப்பா இருக்கும். முதன் முறையா நான் அண்ணனை சந்திக்கிறது நண்பர் மணிவண்ணனுடைய ஆபீஸ் அங்க நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல சரவண ஸ்ட்ரீட் அப்படின்ட்டு இருந்தது. அங்க ஒரு இரவு 8 மணி சுமாருக்கு அண்ணன் வைகோ வராரு, நீங்களும் வந்துருங்கன்னு மணிவண்ணன் என்கிட்ட சொன்னாரு. எனக்கு வந்து அப்படியே என் ஹீரோவை நேரில் பாக்கியில் இருக்கிற ஒரு படபடப்பு. போய் பார்த்து நாங்க அண்ணன் கூட நின்று போட்டோ எடுத்துட்டு, என்ன எங்களுக்கு தெரியுமில்ல, நாங்க வந்து சினிமால வந்து இன்னும் கொஞ்சம் ஜெயிக்கலாம், இன்னும் கொஞ்சம் தோக்கலாம், ஆனா அண்ணன் வைகோவாக ஆக முடியாது. ஏன்னா அதுக்கு வேற மாதிரி நெஞ்சுரம் வேணும். 5 வருடங்களுக்கு மேல சிறையில் இருக்குன்னா என்ன விளையாட்டான காரியங்களா? அப்ப அண்ணனை மணிவண்ணனுடைய ஆபீஸ்ல பாக்கையில அண்ணன் வந்து ஒப்பற்ற தலைவர் நமது மேதகு பிரபாகரன் அவர்களை போய் சந்திச்ச கதையை சொல்றாரு. நாங்கெல்லாம் அப்படியே ஆணு வாயை பொளந்துட்டு பாக்குறோம். நான் யோசிச்சு பாக்குறேன், ஒரு கப்பல்ல பயணம் போலாம், ஒரு சாதாரண போட்ல இரவு நேரத்துல ரகசியமா எப்படி அந்த துணிச்சல் வந்தது அண்ணனுக்கு, எப்படி அந்த துணிச்சல் வந்ததுன்னு புரியல. அங்க போகையில அந்த கதையெல்லாம் அண்ணன் சொல்றாரு. அங்க தலைவர் பிரபாகரனை சந்திக்க போகையில வேட்டு சத்தம் கேட்டே இருக்குது, டப் டுப் டப் டுப்னு. அது இங்க சினிமாவில் நாங்க பொம்மை துப்பாக்கியில சொல்லுவோம் இல்ல, அந்த சத்தம் இல்ல, நெஜ துப்பாக்கி. நெஜ துப்பாக்கி உயிரை பணயம் வச்சுட்டு அங்க போய் பாக்குறாரு. தலைவர் பிரபாகரன் கூட தங்கி இருக்கிறாரு, பழகுறாரு, பேசுறாரு, ஒருவருக்கு ஒரு கருத்துக்களை பரிமாறி இருக்காங்க. அங்கிருந்து திரும்பி வரும்போது போயிட்டு வாங்க அண்ணன் அனுப்பிச்சு வைக்கிறாரு தலைவர் பிரபாகரன் அவர்கள். அப்ப சொன்னார், அண்ணன் எனக்கும் ஒரு அந்த சைனட் குப்பி வேணும். அப்ப எல்லாரும் ஒரு குப்பி போட்டிருந்தா பிரபாகரன் 2 குப்பி போட்டிருப்பாராமா. அதிலிருந்து ஒரு குப்பி எடுத்து அண்ணனுடைய தோல்ல மாட்டி விட்டாரு தலைவர் பிரபாகரன் அவர்கள். அதை விட ஒரு 1000 மலர் மாலைகளை விட 1000 மடங்கு உயர்ந்தது மேதகு பிரபாகரன் அவர்கள் அண்ணனுக்கு சூட்டிவிட்ட அந்த சயனைட் மாலை. அந்த கதையெல்லாம் அண்ணா சொல்லிட்டு வந்தாரு. வியந்து பார்க்கிறேன், எப்படி ஒரு மனுஷனால் இப்படி வாழ முடியுது, இப்படி அர்ப்பணிப்போடு இருக்க முடியுது? நான் ஏன் வந்து எங்களுடைய திரை கவர்ச்சி எல்லாம் மிஞ்சின ஒரு தலைவர் அப்படின்னு சொல்றேன்னா, சிகாகோல வந்து அமெரிக்கால வந்து ஒரு ஃபெட்னான்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு அண்ணா வந்திருந்தாரு, நான் போயிருந்தேன், சகோதரி குஷ்பு அவர்கள் வந்திருந்தாங்க, டிஎம்எஸ் சுசீலா எல்லாம் வந்தாங்க. அங்கிருந்து இறங்கி வந்தோன்னா அண்ணனை விமான நிலையத்திலேயே வச்சு கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி 2 வருஷம் 3 வருஷம் சிறையில் இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நாங்க நடிகர் சங்கத்தின் சார்பில் ஒரு நிதி திரட்டுவதற்காக, நடிகர் சங்க கடன் அடைக்கிறதுக்கோ கட்டடம் கட்டுறதுக்காகவோ நிதி திரட்டுவதற்காக முதல்ல ஒரு கலை நிகழ்ச்சி துபாயில் எங்கேயோ நடந்தது. பெரிய கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். ஏன்னா ஒரு நடிகர் இல்ல, தமிழ் திரையில் முன்னணியில் உள்ள அத்தனை நடிகர்களும் திரைக்கலைஞர்களும் நடிகைகளும், இப்ப நடிகைன்னு சொல்லக்கூடாது, அனைவருமே நடிகர்கள் தான், திரைக்கலைஞர்கள் தான், அத்தனை பேரும் கலந்துகிட்ட கூட்டம் துபாயில. துபாயே அந்த ஆடிட்டோரியமே நிரம்பி வழியுது. அடுத்தது வந்து லண்டன்ல நடத்துறோம். லண்டன்ல நடத்தும் போது அண்ணா சிறையில் இருக்கார். அண்ணா திருச்சி சிறைன்னு நினைக்கிறேன், என்னுடைய நினைவு, வேலூர் சிறையில் இருக்கிறார். அப்ப என்னன்னா, அங்க லண்டன்ல வந்து புலிகள் அமைப்பு தமிழர்களுக்கு ஒரு செய்தி அனுப்பிச்சிருது. சிறையில் அண்ணன் வைகோவை எந்த நடிகனும் சென்று சந்திக்கவில்லை, நான் உட்பட. ஆகவே இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்க வேண்டும் என்று அமைப்பிலிருந்து ஒரு ரகசிய சுற்றறிக்கை வருது. அப்ப எல்லா நடிகர்களும் ஒரு கெத்தா இருந்தா, ஓ, இத்தனை நடிகர்கள் வர்றோம், இத்தனை முன்னணி நடிகைகள் வர்றோம், கூட்டம் லண்டன்ல கட்டுக்கடங்காம இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போனா ஒரு 50,000 பேர் உட்கார வேண்டிய ஆடிட்டோரியம் நினைக்கிற ஒரு 1000 பேர் உட்கார்ந்து. அதுதான் அண்ணனுடைய சிறப்பு. அத்தனை திரை கவர்ச்சியையும் தாண்டி அண்ணனுடைய தியாகத்தை புரிந்து கொண்டு வரலைங்க யாருமே. பிசு பிசுத்து போச்சு. மொத்த நடிகர் சங்கம், மொத்த நடிகர்கள், மொத்த நடிகைகள் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றோம். அப்படி என்றால் திரை கவர்ச்சியை தூக்கி அடிக்கக்கூடிய ஒரு தியாக உள்ளம் கொண்டவர் அண்ணன் வைகோ அவர்கள். அதனால்தான் நாங்கெல்லாம் அவருக்கு ரசிகரா இருக்கிறோம், நாங்கெல்லாம் அவர் முன்னோடியை எடுத்துக்கிறோம். அவருடைய வீரத்தை, தியாகத்தை, அவருடைய சுயமரியாதை உணர்வை நாங்க எல்லாம் முன்னோடியை எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு தலைவர், நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகன் தான். அவருடைய பாட்டை சொல்லித்தான் அண்ணனை வாழ்த்தணும். பணம் படைத்தவன் படத்தில் ஒரு பாட்டு வருமில்ல, கண் போன போக்கிலே கால் போகலாமா, அதுல இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அது அவருக்கு சேர்த்தி பாடின பாட்டு தான். அச்சம் என்பது மடமையாடா, அஞ்சாமை திராவிடர் உடமையாடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா பாட்டுல இன்னொரு வரி வரும், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார், மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார் அப்படின்னு பாடுந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய அன்பு தம்பி வைகோ அவர்களுக்கும் சேர்த்துத்தான்.
நான் பேசுறத புரட்சி தலைவருக்கு வந்து ஒரு விழா நடத்தினார், நான் கலந்துக்க முடியல. அதுல வந்து என்னை விட மிக அற்புதமான தகவல்களை தெரிவித்தார். எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, இளையராஜா சாருக்கு ஒரு பாராட்டு நடத்தினார், இங்கதான் மதுரையில தான். இளையராஜா சாரனுடைய எல்லா விஷயத்தையும் கரைச்சு குடிச்சிட்டு வந்து பேசினார் வைகோன்னு. அது வந்து ஒரு வியப்பா இருக்கும். நாங்கெல்லாம் ஒரு மேலோட்டமா பேசிட்டு போயிடுவோம். அதனால்தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்று தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணனுடைய நடைப்பயணத்தை துவங்கி வச்சிருக்காரு. எனக்கு என்ன மகிழ்ச்சினா, இந்த அண்ணனும் அந்த தம்பியும், அண்ணா அவர்கள் சொன்னார்கள், திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கிகளாக இருக்க வேண்டும் என்று. அப்ப இரட்டை குழல் துப்பாக்கிகள் மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இப்ப வேற விதமான துப்பாக்கி எல்லாம் வந்துருச்சு. பல துளைகள் இருக்குது. அந்த துளைகளில் அனைத்து துளைகளும் ஒன்று சேர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்து கொண்டிருக்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சமூக நீதிக்காக போராடும் அத்தனை கட்சிகளும் அப்படி ஒரு மிஷின் கன்னா மாறி இந்த தமிழ்நாட்டை இன்னும் மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு சமத்துவம் தான் நாட்டில் அல்ல, உலகத்திலேயே மிகப்பெரிய பிரச்சனை சமத்துவம் இன்மைதான். சமத்துவம் இன்மை இல்லாம இருக்கிறனால்தான் தேவையில்லாத கொலைகள், தேவையில்லாத உயிரிழப்புகள். இப்போ இந்தியாவுக்கு மட்டுமில்ல, நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. உலகத்துக்கே முன்னோடியாக இருக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கிறது.